நயினாதீவு பிக்குவோடையும் வைத்து இந்த விடயங்கள் பேசப்பட்டு அந்த ஒரு முடிவு எட்டப்படலாம். ஆனால் அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் இல்லாட்டி கட்சிகள் தையிட்டி விகாரத்தில் வந்து தலையிட்டு கொண்டிருக்கிற வரைக்கும் எதையும் செய்ய முடியாது என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். அது வடக்கிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், தெற்கிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாகவும் இருக்கலாம் என்ற கருத்தையும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். விசேஷமாக வடக்கிலே செயல்படுகின்ற இந்த அரசியல் கட்சிகள் ஒரு இனவாத நோக்கத்தோடு செயல்படுகின்றார்கள். ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தடையாக அவர்களுடைய தலையீடுகள் அமைந்துள்ளது என்ற தொனியிலே வந்து அவர் தன்னுடைய பேச்சிலே வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக நாங்கள் சொல்ல விரும்புகின்ற விடயம் என்னென்றால், இந்த தையிட்டி கட்டப்பட்டிருக்கின்ற விகாரை வந்து முழுக்க முழுக்க சட்டவிரோதமான ஒரு விகாரை. அதிலே தொல்பொருள் திணைக்களம் சம்பந்தப்படவில்லை. தொல்பொருள் தொடர்பாக முக்கியத்துவம் பெறுகின்ற எந்த ஒரு கண்டுபிடிப்பும் அந்த நிலப்பரப்பிலே இல்லை. சரித்திர ரீதியாக வந்து அந்த நிலப்பரப்பில் வந்து வேறு விதத்திலேயும் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு ஆவணமும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மாறாக வந்து தையிட்டி விகாரைக்குரிய காணி என்று கூறி கிட்டத்தட்ட ஒரு இருபது பரப்பு காணி இன்றைக்கு தையிட்டி விகாரை என்ற பெயரிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த அந்த விகாரைக்குரிய அந்த எல்லை தாண்டின ஒரு காணி இருக்கின்றது. அப்படி இருக்க வந்து இந்த ஆறு ஏக்கர் காணி பொதுமக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக, அந்த உரிமையாளர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக ஆக்கிரமிக்கப்பட்டு, ஆரம்பத்திலே வந்து ஆக்கிரமிக்கப்பட்டு அதிலே வந்து விகாரை கட்டுவதற்கான முதல் படியாக வந்து அடிக்கல் நாட்டப்பட்ட பொழுது அது உடனடியாக வந்து அந்த உரிமையாளர்கள் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு பேசி இது சம்பந்தமாக எங்களுக்கு அந்த விளக்கங்களை கொடுத்த பொழுது அந்த அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ளே தெல்லிப்பளையிலே பிரதேச செயலகத்திலே வந்து நடைபெற்ற ஒருங்கிணைப்பு பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கட்சியினுடைய செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் எதிர்ப்பு தெரிவித்து அதை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்து இந்த விடயம் இந்த இந்த விடயம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று சொல்லி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே வந்து நானும் நேரடியாக கலந்து கொண்டு அதிலே அந்த பிரச்சனையை கிளப்பி அதை முற்றுமுழுதாக எதிர்த்து ஏகமனதாக அந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கினதை வந்து அங்கஜன் ராமநாதன் அவர் கூட ஆரம்பத்தில் வந்து தெல்லிப்பளையில வந்து ஒரு அரசு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில வந்து அதை எதிர்க்க பார்த்தவர். ஆனால் திரு செல்வராஜா கஜேந்திரன் அதில் வந்து மிக உறுதியாக இருந்த காரணத்தாலேயும் அங்கே இருந்த பிரதேச செயலாளரும் அங்கே இருந்த அந்த உள்ளூராட்சி சபைக்குரிய தையிட்டி உள்ளடக்கப்படுகின்ற உள்ளூராட்சி சபைக்குரிய செயலாளரும் அந்த விவகாரம் சம்பந்தமாக தெளிவாக சட்டவிரோதமாக எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் கட்டப்படுகின்றது, அது முழுக்க முழுக்க தனியாருடைய காணியில கட்டப்படுகின்ற விடயத்தை தெளிவுபடுத்துகிற இடத்துல தவிர்க்க முடியாமல் வந்து அது மாவட்ட அபிவிருத்தி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கேயும் இந்த விவகாரம் விவாதிக்கப்பட்டு அது முற்றுமுழுதாக சட்டவிரோதமாக கட்டப்படுவதாக நிரூபிக்கப்பட்ட ஒரு நிலையிலே ஏகமனதாக அரசு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த அங்கஜன் ராமநாதன் உட்பட ஏகமனதாக அந்த செயல்பாடுகள் அனைத்தும் உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. அப்படி எடுக்கப்பட்டதுக்கு பிறகு அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்ற ஒரு போர்வையிலே அங்கு சட்டவிரோதமாக அந்த தனியார்களுக்கு அந்த தங்களுடைய சொந்த காணிகளுக்கு செல்ல முடியாத வகையிலே தடைகளை இட்டு அந்த விகாரை கட்டப்பட்டது. அந்த நாள் தொடக்கம் எங்களுடைய அமைப்பு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பக்க சார்பாக துணையாக நாங்கள் அவர்களுக்கு குரல் கொடுத்தும் வருகின்றோம். நாங்கள் அவர்களோடு இணைந்து நாங்கள் இந்த போராட்டங்களையும் அவர்களுடைய கோரிக்கைகளை பலப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து நாங்கள் கலந்து கொண்டு வருகிறோம். இதிலே எந்த ஒரு இடத்திலையும் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ வேறு எந்த ஒரு அரசியல் கட்சியோ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக இல்லாட்டி அதை மீறி நாங்கள் எந்த கருத்தையும் சொன்னதாகவும் இல்லை, கோரிக்கைகளை முன்வச்சதாகவும் இல்லை.
ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட துணையாக நின்று போராடி வருகின்ற இந்த சூழலிலே ஆறு மாசத்துக்கு முன்னம் ஆட்சிக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்கருடைய ஜேவிபி அரசாங்கம் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஏதோ அரசியல்வாதிகளுடைய தலையீட்டாலே தான் ஏதோ பொதுமக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த தனியார் காணி உரிமையாளர்கள் வந்து வித்தியாசமான நிலைப்பாட்டோட இருக்கிறோம். இதுல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான் இதுல பிரச்சனையாக இருக்கின்றது, ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு நிலைப்பாடாக எடுக்கின்றது என்ற கருத்து துணிப்பட அவருடைய பேச்சு நேற்று அமைந்துள்ளது. உண்மையிலே இந்த அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கம் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த இடத்திலே தமிழ் மக்கள் ஓட பேசுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் அவை சொல்லுகின்ற கருத்து, அது நேற்றையும் வந்து அவர் சொன்னார், தாங்கள் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். இதுக்கு முதல் வந்து ஆட்சியில இருந்த அனைத்து அரசாங்கங்களும் வந்து இனவாத அரசாங்கங்கள். சிங்கள தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தூண்டிவிட்டு மோத விட்டு ஆட்சி செய்த, பிரிச்சாழ்ந்து ஆட்சி செய்த தரப்புகள் என்று சொல்லித்தான் இந்த எழுபத்தி ஆறு வருஷமாகவும் வந்து இந்த நிலைமை கையமீறி போய்விட்டதாக கூறி கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து தாங்கள் இனவாதத்துக்கு இனி இடமளிக்க மாட்டோம் என்ற கருத்தை சொல்லுகிறார். ஆனால் இந்த இனவாதிகள் என்ற அனுரகுமார திசாநாயக்கவே சொல்லுகின்ற தரப்புகள் தான் இந்த தையிட்டி விகாரத்துக்கு வந்து மூல காரணமாக இருந்திருக்கு. அவைதான் இந்த சட்டவிரோதமாக இந்த விகாரையை கட்டின பொதுமக்கள் பாதிப்படைய அடையக்கூடிய வகையில வந்து செயல்பட்டது. அந்த பொதுமக்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக தங்களுடைய சொந்த காணிக்கு திரும்ப செல்வதற்காக வந்து போராடுகின்ற பொழுது அந்த போராட்டத்தை வந்து இனவாதம் என்று சொல்லி, பௌத்தத்து மதவாதம் என்று சொல்லி பொய்யை கூறி சிங்கள மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு மிக தவறான பொய்யான ஒரு பரப்புரையை வந்து செய்து வந்தார். இன்றைக்கு அதே அனுரகுமார திசாநாயக்க எந்த தரப்புகளை வந்து இனவாதிகள் என்று சொன்னவரோ அதே இனவாதிகள் நடந்து கொண்ட விதத்திலேதான் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கவும் நடந்து கொள்கிறார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இந்த ஆறு மாசத்திலே வடகிழக்கை பொறுத்தவரையிலே, தமிழர்களை பொறுத்தவரையிலே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த இனவாதிகள் என்று அவரே சொல்லுகின்ற அரசாங்கங்கள் நடந்து கொண்டதற்கும் கூட வித்தியாசமாக எந்த ஒரு விடயத்திலே கூட வந்து அனுரகுமார திசாநாயக்க நடந்து கொள்ளவில்லை, அவருடைய அரசாங்கமும் நடந்து கொள்ளவில்லை.
அனைத்து விடயங்களிலும் இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த அரசாங்கங்களோடு முழுமையாக ஒத்து போகின்ற வகையில்தான் அவரும் வந்து அவருடைய ஆட்சியும் வந்து நடந்து கொள்ளுகின்றது. நம்முடைய மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து தையிட்டி விவகாரத்துல வந்து அரசியல்வாதிகள் தலையிடினம் என்று சொல்லி எங்கள் மீது வந்து அந்த போலி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதை நிப்பாட்டி அதேதானே சொல்லி நம்ம வந்து ஆறு மாசத்துக்கு முன்ன வந்து பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மக்கள் விசேஷமாக வடகிழக்கு என்று தான் பொதுவாக சொல்றேன், ஆனா விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள் வந்து தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்றது. அவைதானே சொல்லி நம்ம தங்களுக்கு தான் ஆணையை கொடுத்திருக்கின்ற தமிழ் மக்கள் அப்படின்னு ஏன் மற்ற அரசியல்வாதிகள் எப்படி கேட்பான்? அதே தங்களுக்கு ஆணையின் பிரகாரம் இந்த மக்களுக்கு வந்து நேர்மையாக நடந்து கொண்டு வந்து ஒரு முடிவை சொல்லலாமே, அறிவிக்கலாமே. அவை அறிவிச்சால் வந்து இந்த அரசியல்வாதிகள் என்று சொல்ற எங்கள் கொண்ட தரப்பானுக்கு வந்து அதுல வந்து எந்த ஒரு இடத்துக்கும் ஒரு இடமும் வராது. நீங்களே வந்து எங்களை வந்து குற்றச்சாட்டி வந்து நீங்கள் செய்ய வேண்டிய எடுக்க வேண்டிய முடிவுகளை வந்து எடுக்காம முடியாது. நீங்கள் எடுக்காமல் விடுறதுக்கான காரணம், நீங்கள் இந்த அரசியல்வாதிகள் என்று குற்றச்சாட்டி நீங்கள் இந்த மக்களுக்கு துணையாக வந்து அவர்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக வந்து துணையாக இருக்கிற எங்கள் மீது இந்த குற்றச்சாட்டுகளை நீங்க முன்வைக்கிறதுக்கான காரணம், நீங்கள் தான் அந்த இனவாதம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த இனவாதத்தை மூடி மறைச்சு தமிழனுக்கு ஒரு நியாயத்தை கொடுக்காமல் சட்டவிரோதமாக ஒரு இனவாதத்தின் அடிப்படையிலே தாங்கள் விரும்பின காணிகளை வந்து வேறு இனத்தவர்களுடைய காணிகளை தாங்கள் பறித்துக் கொள்ளலாம் என்று மிகவும் மோசமாக நடந்து கொள்ளுகின்ற இனவாத பிக்குமாரை காப்பாற்றுகின்ற வகையிலே தான் நீங்கள் செயல்படுகின்றீர்கள். அதை மூடி மறைக்கிறதுக்காக நீங்கள் இந்த தமிழ் கட்சிகள் இந்த மக்களுக்கு துணையாக மக்களுக்கு குரலாக செயல்படக்கூடிய எங்கள் போன்றவர்களை நீங்கள் மோசமாக வந்து பொய்யை கூறி தாக்குகிறீர்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.